ஓம் நம சிவாயம்.
ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
இன்று அமாவாசையை முன்னிட்டு வெள்ளிங்கிரி மலை கோரக்கச் சித்தர்னுடைய ஆசிரமத்தில் சிறப்பு பூஜைகளும் வேள்விகளும் அன்னதானங்களும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஏழ்மையாக இருக்கேன். ஏழ்மைங்கிற பணம் வேண்டாம், உண்மையாக இருக்கணும். அந்த உண்மையாக இருக்கிறதுக்காகத்தான் இத்தனையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிகிட்ருக்கோம். நம சிவாயம்.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தெளிந்த நிமலன் அடி போற்றி, நேயத்து நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆசிரமத்தினுடைய உள்வழி. ஓம் நம சிவாய. நம்ம வேள்வியும் யாகங்களும் இன்று நம்ம தொடர்ந்து பண்ணியிருக்கோம். எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு பேரானந்தம். அந்த ஆனந்தத்தில் நாம் கோரக்க பெருமானுக்கு இன்று அமாவாசை அமாவாசை அன்னைக்கு நம்ம செஞ்சுருக்கோம். வேள்விகளும் எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும். சிவாய நம. எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்க இறைவன் பரிசுத்தமாக எல்லாத்துக்கும் அருள் புரியணும். நம சிவாய். கோரக்கருடைய அருளால் எல்லாரும் நல்லா இருக்கும். நம சிவாய்.